எல்லா வாடகைலையுமே கம்மியாக இருந்துச்சு பகுதியில் கம்மியாக இருந்துச்சு ஆனால் நம்ம வாழில் சிறப்பாக செஞ்சுட்டேன் இது உன் காலில்ல உன் கையே புள்ளவருக்கு குடித்தார் வேலை வாங்க மட்டும்தான் காளையன் உழைக்கிறவனுக்கு மரியாதை இல்லை என்று திமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் வட்டச் செயலாளர் காளையன் பேசியதை திமுக நிர்வாகிகள் கைதட்டி ரசிக்கும் வீடியோ வைரலாக பரவி வருகிறது ஏல வாங்குறதுக்கு மாட்டேங்கால் காலை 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 انا அவர் மட்டும் சொல்லிவார் எனக்கு ஒண்ணுமே செய்யல நான் இப்படி தான் இருக்கேன் உண்மைதான் உண்மையே தான் பேசுறேன் திருச்சியில் நடைபெற்ற மேற்கு மாநகர் மாவட்ட திமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் அமைச்சர் கே என் நேரு வரும் வரை பேசுவதற்காக அழைக்கப்பட்டார் செயலாளர் காளையன் மேயர் பகுதி செயலாளர் மாவட்ட செயலாளர் என அனைவரையும் மனசுல இருக்கிறத அப்படியே பேசுற என்பது போல் அரங்கில் கூடியிருந்த திமுக நிர்வாகிகளும் அதை பலத்த கரகோஷத்துடன் கைத்தட்டி ரசித்தனர் இதனால் செய்வதறியாது முடித்த தலைவர்கள் செய்தியாளர்களை அரங்கத்திலிருந்து வெளியேற்றினர்

அறுபத்தஞ்சு வார்டுலயோ அறுபத்தஞ்சு வட்ட செயலர்லயோ தலைவருக்கு செலவச்சவன் காலை உண்மையா இல்லையா அத என்னைக்காவது நான் மாவட்ட செயலாளர் சொன்னேன் நகர செயலாளர் சொன்ன தளபதி தலைவர் வந்தா என்னை கூட்டிட்டு போய் அறுபத்தஞ்சு வட்ட செயலர் இவரு தான் வச்சாரு சில அப்படின்னு ஒரு கையை ஒரு துண்டு கொடுக்க விடுங்கன்னு சொன்னேன் அவரும் சொன்னாரு இவரும் சொன்னாரு எத்தனையோ தடவை தளபதி வந்துவிட்டு போயிட்டார் இன்ன வரைக்கும் ஒரு தடவை கூட என்ன கூட்டிகிட்டு போகல காலை நீ கோரிக்கை இந்த இந்த முறை தலைவர் வரும்போது உன்னை அலசரி இப்போயும் செய்ய மாட்டீங்க அதான் உண்மை காலை சொல்றதெல்லாம் செய்கிற இல்லையா வேலை வாங்குறதுக்கு மட்டுந்தான் காலை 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 சொல்றதெல்லாம் சொல்கிறதெல்லாம் இல்லையா நீ கூட்டிட்டு போய் நான் விட சொல்லுவோம் இந்த தடவை நம்ம முன்னால் பகுதி செயலாளர் இருக்காரு பாருங்க ராஜா மலை விஜய் என்ன எலெக்ஷன் அப்ப கூட்டம் பண்ணும்போது போது எல்லா வாடகை விட வார்டில தான் யா நம்ம பகுதியில தான் யா கும்பலா காமிக்கணும் இவர் என்ன சொன்னார் தெரியுங்களா எல்லா வாடையிலயுமே கம்மியா இருந்துச்சு பகுதியில கம்மியா இருந்துச்சு ஆனா நம்ம வாட்ல சிறப்பா செஞ்சுட்ட இது உன் இல்ல உன் கைய ஆ புரிய முன்னே நீ எங்கே நீட்டுவியோ நீ எங்கே நீட்டி கையெழுத்து போட சொல்லுவியோ அந்த இடத்துல போட சொல்லுவேன்னு சொன்னவர் நம்ம முன்னாள் பகுதி செயலாளர் ராஜாமலை விஜய் அவர்கள் செஞ்சாரா இன்றை வரைக்கும் செஞ்சாரா செய்ய மாட்டார் ஆனால் அவர் மட்டும் சொல்லிடுவார் எனக்கு ஒண்ணுமே செய்யல நான் இப்படி தான் இருக்கிறேன்

கஷ்டப்படுறவங்களுக்கு உழைக்கிறவனுக்கு முதல் முக்கியத்துவம் கொடுங்க யாருன்னே தெரியாது எத்தனை பேப்பர் கையெழுத்து வாங்கியிருக்காங்க தெரியுமா எத்தனை பேத்துக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க தெரியுமா என் அண்ணன் எங்க அண்ணன் இறந்து போயிட்டாரு அஞ்சு வருஷம் ஆகுது இதே செயலாளரும் மாவட்ட செயலாளரும் நம்ம அமைச்சர் அவர்களுமே வந்து அப்ப அமைச்சர் இல்லை எம்எல்ஏ நம்ம ஆட்சி வந்த பிறகு உன் அண்ணனுக்கு உன் அண்ணன் அவனுக்கு வேலை வாங்கி கொடுத்துறேன்னு சொன்னாங்க அஞ்சு வருஷம் ஆகுது சுகாதாரத்துறையில் இன்ன வரைக்கும் வேலை வாங்கி கொடுக்கல ஒரு கட்சி ஒரு கட்சிக்காரனுக்கே செய்ய முடியல இதுக்கு எப்படி அப்ப நாங்க வந்து இப்படி உழைச்சிக்கிட்டே இருக்கணும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் நீ வாங்கி கொடுக்கணும் ஓ நம்ம வார்டு நிறைவாக இருக்குது நீ வாங்க நீ சொல்றாரு

உனக்கு சொந்த இதுல சொல்லு